மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே ஒரு மரமானாலும் பழமுது சோலை மரமாவே மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே ஒரு மரமானாலும் பழமுது சோலை மரமாவே கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் ஒரு மரமானாலும் பருமுது சோலை மரமாவேன் பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே பனி பனிப்பூவாளாலும் சரவண பொய்கை பூவாவே பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே பனி பனிப்பூவாளாலும் சரவண பொய்கை பூவாவே தமிழ் பேச்சானாலும் திருப்புகள் விளக்க பேச்சாவே தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவேன் மனப்பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன் நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன் சொல்லாலும்ொழிக்கும் சொல்லாவேன் பழச்சுவையானாலும் பஞ்சாமிருத சுவையாவே சொல்லானாலும் ஓம் என்றொலிக்கும் சொல்லாவேன் பழச்சுவையானாலும் பஞ்சாமிருத சுவையாவே அருள் உண்டானாலும் வீடும் பெயரும் உண்டாவேன் அருள் உண்டானாலும் வீடும் பெயரும் உண்டாவே தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவே நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் ஒரு மரமானாலும் பரமுதி சோலை மரமாவேன் கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன் பசு புல்லும் முருகன் அருளான் பூவாவேன் நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் ஒரு மரமானாலும் பழமுதிச்சோலை மரமாவேன் முருகா